வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi kathir Samaiyal. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, பாருங்கள், பனம் பழம். பழத்தை பார்த்தாலே அருமையாக இருக்கிறோம். இந்த பழத்தை இன்றைக்கி சுட்டு திங்க போகிறோம். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
இங்க பாரு, எவ்வளோ அழகா இருக்குங்க.
அழகாக இருக்கு. பனம்பழம் அப்படிதான் இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு ஒரு இலை, பனை இலை.
பனை இலையா?
பனம் பழத்தை இன்னைக்கு செம்மையாக சுடுறோம், செம்மையாக சாப்பிட்றோம். ஓகேவா?
ஓகே.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி புள்ள சேத்தனைக்க மானே மாங்குயிலே. இன்னைக்கு பனம் பழத்தை அருமையாக சுடுறோம், செம்மையாக சாப்பிட்றோம். காலை வச்சு அப்படி முடிச்சுண்டா அதான் உடையும்.
இன்னொரு மட்டும் வச்சிருந்தா.
எடுத்து வச்சுதான். கத்தி வச்சு இதில் வச்சு வெட்டி வெட்டி காலை போட்டோம். ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இப்போ பனம்பழத்தெல்லாம் எடுத்து மேலே வச்சுக்கலாம். அப்பா, அருமையான பழங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. கலரே வேறு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. வாசனையும் பனம்பழம்னாலே செம்ம வாசனைங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் கிடைக்கும், எப்போதும் கிடைக்காது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்காயிடும். அது கொட்டை கீழே விழுந்து கிழங்காகும், பனங்கிழங்கு. இப்போ நம்ம பழம் தான் சாப்பிட போகிறோம். பழத்தை அடுப்பில் வைக்கிறோம். அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு கிடையாது, நம்ம மட்டையை போட்டு தான் கொளுத்துறோம். அருமையாக கொளுத்துறோம், அருமையாக சாப்பிட்றோம். எல்லாரும் வாங்க.
அப்படியே அந்த சைடு வைக்கணும்ப்பா.
பனம்பழத்தை சுடுறோம், செம்மையாக சாப்பிட்றோம். மேலே போட்டு.
உடைக்கணுமா?
பரவாயில்ல, அப்படியே போடு. அப்படியே.
இன்னும் எடுத்துட்டப்பா.
சென்டரை போடு. ரெண்டு எடுத்துரு, ரெண்டு மட்டும் எடுத்துரு. பார்த்து எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். ஆ, அப்படியே போடு. ஆ, அப்படியே போடு, அப்படியே போடு. அருமையாக பனம்பழம் செம்மையாக சூடு ஏறி சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம பனைமட்டையை வெட்டி சாப்பிட போகிறோம். பாருங்க, சூப்பராக வந்துருக்கு.
அருமையாக வெட்டுது, வெட்டாதுங்கிற ஆளுக்கு.
நெருப்பு இருக்குடா அதில்.
அருமையாக பனம்பழம் சுட்டுற. இந்த பனம்பழம் பார்த்தீங்கன்னா பனம்பழம் நாட்டு மரம் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்து மரம் பழம். இதை தான் இன்றைக்கி நம்ம சுட்டு திங்கிறோம். இது பார்த்திங்கன்னா இது யாழ்ப்பாணத்து பனைமரம். மரமும் பெருசாக இருக்கும், பழமும் பெருசாக இருக்கும். இது நாட்டு பழம். இது அரு நாட்டு பழம் சின்னதாக தான் இருக்கும். இந்த பழத்தை தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுதான் நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு அருமையாக வந்து கம்ம கம்மன்னு வாசனையோட இதாங்க பனம் பழம். சூடாக இருக்குது, சுடுது. சூப்பராக இருக்குது பழம். நார் அதிகமாக இருக்கும் பனம்பழத்தில். அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. இந்த கறியோடு தான் இருக்கும் சுட்டும் போது. ஆனால் சாப்பிட்டோம்னா செம்ம ருசியாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ருசியோ ருசி, செம்ம ருசி. பிச்சு தின்னாலாம் நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது, அப்படியே கடிச்சு சாப்பிட்ருவோம். ஆஹா, செம்ம டேஸ்ட்டுங்க. பனம்பழம்னா அப்படி தான் இருக்கணும்.
அது அந்த பக்கம் பிடிச்சிடலாம், அந்த பக்கம் பிடிச்சிடலாம்.
அது சுட்ட பனம்பழம் சுட சுட சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
அவ்வளோதான்டா.